ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையை, இதை நீ கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்திகள் வரும் பார். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை முழுமையாக கேள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்கிறார்கள். அதே சமயம் தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். நான் சொல்வது புரிகிறதா? இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் நீ உன் லட்சியத்தை பற்றி சிந்திக்க முடியும், வெற்றி பெற முடியும். நான் உன்னுடன் கைபிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டும் இருப்பதை நீ உணர்கிறாயா? இந்த சின்ன வித்தியாசத்தை உணர்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இதோ இந்த முருகப்பெருமானை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையுடன் திரும்பிச் செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உறுதியான நம்பிக்கையோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் நான் காட்சியளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சியளிப்பேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவதல்ல, என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் உனக்கான காட்சி தெரிவேன். சிறுவனாக, நண்பராக, முதியவராக வந்து சந்திப்பேன். எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் பிரசன்னம் அடைகிறேன். என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழப்போகிறாய். யாரெல்லாம் உன்னை உதாசீனம் செய்தார்களோ அவர்கள் முன் மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். இதோ உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையில்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும் உனக்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக இந்த முருகப்பெருமானா அருள் பாலிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு பின்பு நீ உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது என்று என்னிடம் சொல்ல ஓடி ஓடி வருவாய். மனம் போல வாழ்க்கை அமையப் போகிறது.
அதேபோல்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? வாழ்வில் உங்களை உயர்த்தும் 7 நற்பண்புகள் என்ன தெரியுமா? 1, வறுமையிலும் உதவி புரியும் மனம். 2வது, தோல்வியிலும் விடாமுயற்சி. 3வது என்ன தெரியுமா? ஏழ்மையில் நேர்மையும் ஒழுக்கமும். 4, செல்வத்திலும் எளிமை. 5, முக்கியமான ஒன்று, கோபத்திலும் பொறுமை. 6, துன்பத்திலும் துணிவு. 7வது பதிவு என்ன தெரியுமா? பதவியிலும் பணிவாக இருக்க வேண்டும். இந்த நான் சொன்ன இந்த 7 நல்ல பண்புகளை நீ வாழ்க்கையில் கடைபிடித்தாயானால் உனது வாழ்வில் உன்னை அதுவே உயர்த்தும் என் செல்லமே. வறுமையிலும் உதவி புரிய மனம் வேண்டும். வறுமை வாழ்வில் நீ வாடினாலும் யாரேனும் உதவி கேட்டு வந்தால், உதவி செய்யும் நிலைமையில் நீ இருந்தால் கண்டிப்பாக உன்னால் முடிந்தவாறு உதவி செய். உதவி என்பது பணமாகவும் பொருளாகவும் மட்டும் இருக்க வேண்டியதில்லை. உன்னிடம் உள்ள அறிவாகவும் இருக்கலாம், அல்லது உனக்கே தனித்துவமான திறமையாகவும் இருக்கலாம். ஆகவே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செய்யும் உதவி உன்னை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் வந்தடையும். இரண்டாவது சொன்னேன் அல்லவா, தோல்வியிலும் விடாமுயற்சி என்று. என் செல்ல பிள்ளையே, நீ வெற்றியை நோக்கி பயணிக்கும் போதெல்லாம் தோல்வி உன்னை அடித்து உதைத்து கீழே தள்ளிவிடும். உன்னுடைய நெருங்கியவர்களும் உன்னை உதறி தள்ளிவிடுவார்கள். வாழ்க்கை புதைகுழி போல் தோன்றும். தோல்வி உன்னை அடித்து உதைத்து கீழே தள்ளும் பொழுதெல்லாம் மீண்டும் எழுந்து நின்று தோல்விக்கே சவால் விடும் மன வலிமை வேண்டும். ஆகவே தோல்விகளை வாழ்வில் ஒரு பாடமாக மட்டும் எடுத்து ஒவ்வொரு முறையும் விடாமுயற்சியுடனும் வெற்றி பாதையில் காலடி எடுத்து வை. காலப்போக்கில் தோல்வியே உன்னை கண்டு அஞ்சிவிடும் என் செல்லமே. மூன்றாவது சொன்னேன் அல்லவா, ஏழ்மையிலும் நேர்மையும் ஒழுக்கமும். ஏழ்மை எவ்வளவு கொடுமையாக இருந்தாலும் நேர்மையும் ஒழுக்கமும் ஒருபோதும் தவறவிட வேண்டாம். ஏனென்றால் நேர்மையையும் ஒழுக்கத்தையும் விற்று கொடுக்கும் செல்வம் உன்னை ஒருபோதும் நிம்மதியாக வாழ விடாது. அடுத்தது செல்வத்திலும் எளிமை. நீ எவ்வளவு செல்வ செழிப்புடன் பிறந்தாலும் சரி, பிறந்த பின்னர் எவ்வளவு செல்வம் உன்னை தேடி வந்து குவிந்தாலும் சரி, ஆணவமும் கர்வமும் மட்டும் உன்னை ஆட்கொள்ளாமல் பார்த்துக்கொள். ஆணவமும் கர்வமும் உன்னை அடிமையாக்கும் போது மனிதநேயம் உன்னை விட்டு விலகிவிடும். புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையில் சறுக்கி ஒரு முறை விழுந்தாலும் மீண்டும் எழ முடியாமல் திணறுவீர். வாழ்வில் செல்வத்தை விட ஆத்ம திருப்தியில் கிடைக்கும் மன நிம்மதிக்கு முதலிடம் கொடு. இதைத்தான் இன்று அனைவரும் தொலைத்துவிட்டு அதிகம் தேடுகின்றனர். அடுத்தது என்ன தெரியுமா? கோபத்தில் பொறுமையாக இருக்க சொல்லேன். அதுதான் உன்னுடைய கோபம் உன்னையும் மீறி உறவுகளின் பிணைப்பை ஒரு நொடியில் உடைந்துவிடும்.
அளவுக்கு மீறிய கோபம் உனது வாழ்வையும் சுக்குநூறாகி கிழித்துவிடும். கோபத்தில் எந்த முடிவும் எடுக்காதே என் செல்லமே. உனது கோபத்தை அறிந்து கொள், அதை பொறுமையுடன் கட்டுப்படுத்த முயற்சி செய். கோபம் வரும்போது வாழ்வின் எதையாவது இனிமையான தருணத்தை நினைவு கூர். அல்லது உனக்கு பிடித்த இடத்தையோ மனதுக்கு பிடித்த ஒருவரையோ எண்ணிப்பார். அல்லது எனது நாமத்தை சொல்லிப்பார். உனக்கு அறியாமலேயே உனது கோபம் தணிந்துவிடும். அதே நேரத்தில் என்ன தெரியுமா? துன்பத்திலும் துணிவு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, வாழ்வின் முக்கிய முடிவுகளை எடுக்க தயங்க வேண்டாம். பயத்தை தவிர்த்து துணிவுடன் உனது வாழ்க்கையை தொடரு என் செல்லமே. ஏழாவது கடைசியாக சொன்னேன் அல்லவா, பதவியிலும் பணிவு. நீ செய்யும் தொழிலில் எவ்வளவு உயரத்தை தொட்டாலும் சரி, யாரும் இலகுவில் அமர முடியாத நாற்காலிகளில் நீ அமர்ந்தாலும் சரி, எப்போதும் மற்றவர்களை மதித்து நடந்து கொள்ள கற்றுக்கொள். முக்கியமாக உனக்கு கீழே வேலை செய்யும் தொழிலாளிகளை மரியாதையுடன் நடத்து. உன்னை போன்ற அவர்களுக்கும் தன்மானம் இருப்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. ஆகவே தொழில் செய்யும் இடத்தில் ஒருவரை மரியாதையுடன் நடத்துவதால் அல்லது உனது சக தொழிலாளியை மரியாதையோடு அழைப்பதால் நீ ஒருபோதும் தாழ்ந்து விடுவதில்லை. உன்னிடம் இருந்து எதுவும் குறைந்து போகாது. அதே போன்றுதான் யாராவது சக தொழிலாளி உன்னை சார் அல்லது மேடம் என்று அழைப்பது நீ செய்யும் தொழிலுக்கு அவர்கள் கொடுக்கும் மரியாதையே தவிர உன்னை விட அவர் தாழ்ந்தவர் என்பதற்காக அல்ல. ஆகவே நல்ல குணங்களால் வாழ்வை மெருகூட்டுவோம் என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டாய் அல்லவா? இந்த இனிமையான நல்ல காலை பொழுதில் உனக்கானது நல்லதொரு அருள்வாக்கினை, நல்லதொரு பண்பினை சொல்லி கொடுத்திருக்கிறேன். இதை கடைபிடித்துக்கோ, வாழ்க்கையை இனிமையாக அனுபவிப்பாய். ஆம் செல்லமே, முக மலர்ச்சியோடும் நம்பிக்கையோடும் எழுந்து இந்த புதிய நாளை துவங்கி விடு. உனக்கானது நல்லதே நினைக்கும். நல்லதை நினைத்தால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், யாம் இருக்க பயமேன்? இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.